Hi hello, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் எங்களுடைய தை பொங்கல் எப்படி செலப்ரேஷன் பண்ணோம் அப்படின்னு தான் இந்த விலாக் ஃபுல்லாக இருக்க போகுது. வாங்க போய் பார்க்கலாம். இது கொங்கு நாட்டு ஸ்டைலில் இந்த மாதிரி கரை கட்டி சாணி வலிப்பாங்க. நாங்கள் பொங்கலுக்கு எங்கள் தங்கச்சி வீடுக்கு, என் தம்பி வீடெல்லாம் கொங்கு நாட்டு Coimbatore இல் தான் இருக்குது, அங்கே போயிருந்தோம். அப்போ போயிருக்கும்போது இந்த விலாகு எடுத்திருந்தேன். இந்த விலாகையும் நீங்கள் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பாருங்கள், கொங்கு நாட்டு முறைப்படி எப்படி சாணி வலிக்கிறாங்க அப்படின்னு கரை கட்டி சாணி வலிக்கிறாங்க. இதில் கோபி பவுடரு, அதுக்கப்புறம் சாணி பவுட்ரு எல்லாம் மிக்ஸ் பண்ணி, சாணியும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வலிக்கிறாங்க. அங்கே வந்து இந்த மாதிரி பண்டிகை நாட்கள், ஃபெஸ்டிவல் நாட்கள் நாட்கள் எல்லாம் இந்த மாதிரி தான் சாணி வலித்து நல்லா கோலம் போட்டு மங்களகரமாக வாசலை வச்சுக்கிறாங்க. ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னா என்னோடய கமெண்ட்டில் தெரிவிங்க, ஓகேவா? எங்களுடைய தேனி சைட்லலாம் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. சும்மா சாணியை கரைச்சி அப்படியே தெளித்து விட்டுட்டு கோலம் போடுவாங்க. இங்கே அழகாக கரை கட்டி வலிக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. எங்களுடைய குட்டி குமரன் பாருங்க எப்படி ஆட்டம் போட்டுட்டு இருக்காருன்னு. அவர் வந்து இந்த பக்கம் வராராம், நாங்கள் அங்கேயே இருப்பா அப்படின்னு சொன்னதுக்கு, ஷோ என்னை விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவனுக்கு ஏதாவது எடுத்து இது பண்ணணும். ஆனால் நல்ல அமைதியான பையன், அமைதியாக இருப்பான். சமத்தான குட்டி பையன் எங்கள் குட்டி குமரன். பாருங்க, அழகாக வலிச்சு கரை கட்டிட்டாங்க. நாங்களும் மறுநாள் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். எங்களுடைய பொன் பொங்கல் செலிப்ரேஷன் இப்படி தான் போச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே சேர்ந்து, என் தங்கச்சியோட ஃபேமிலி, என் தம்பிங்க, நாங்கள் எல்லாருமே சேர்ந்து, என் தம்பிங்க மிஸ்ஸு கொஞ்சம் வெளியில் வேலையாக போயிட்டாங்க. நாங்கள் எல்லாமே சேர்ந்து பொங்கலெல்லாம் வச்சு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த வருஷம் ரொம்ப சூப்பராக போச்சு. அப்புறம் என் மூணு பசங்களுக்குமே ஒரே மாதிரி, என் தங்கச்சியோட ரெண்டு பசங்களுக்கும் என்னோட ஒரு பையனுக்கும் மூணு பேருக்குமே ஒரே மாதிரி காம்போவாக வேஷ்டி சட்டை போட்டிருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், எங்கள் குட்டி குமரனை குட்டி வேஷ்டி கட்டி எவ்வளோ க்யூட்டாக இருக்காருன்னு. பொங்கல் பொங்கு பொங்க போகுது. அதுக்கு என் பசங்கள்லாம் சேர்ந்து கவுண்டன் பண்ணிகிட்டு இருந்தானுங்க. ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு டென்னு சொல்லவும் கரெக்டாக வந்துருச்சு. அழகாக பொங்கி இருந்துச்சு கிழக்க பார்த்து. பொங்கலெல்லாம் வச்சாச்சு. அன்னைக்கு நாள் ரொம்ப சூப்பராக இனிதாகவே முடிஞ்சிச்சு. உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சுன்னு நீங்களும் சொல்லுங்கள் கமெண்ட்டில், ஓகேவா? எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஓகேவா? அன்னைக்கு நாள் எடுத்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் போடுறேன் பாருங்கள். இதெல்லாம் குட்டி குட்டி கிளிப்பிங்ஸு பார்த்துக்கோங்க. அன்னைக்கு பட்டு சேரீ தான் கட்டியிருந்தோம் நானும் என்னோட தங்கச்சியும்.
பொங்கலோ பொங்கல். எங்கள் வீட்டு பொங்கல் இனிதே முடிந்தது. Thank you for வாட்சிங்.